ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலம் நலமறிய ஆவல். இன்றைக்கி நான் உங்களுக்காக படிக்க போகிற கதையோட பெயர் நரபலி. கேட்குறதுக்கே ரொம்ப பயமாக இருக்கா? அவ்வளவு பயமான கதை இல்லை, ஆனால் ஒரு சிறு திருப்பத்தோடு இருக்கக்கூடிய கதை. திரு ராஜேஷ்குமார் அவர்கள் எழுதின இந்த சிறுகதை ரொம்பவே அற்புதமான ஒரு கதை. படித்ததில் எனக்கு ரொம்ப பிடிச்சது. வாங்களேன் கதைக்கு போவோம். இதோ உங்களுக்காக நரபலி. இன்ஜினியர் சாஹேப், வெளியே பரவியிருந்த இருட்டை கீறிக்கொண்டு அந்த கனமான குரல் எழுந்தது. அளவாய் நறுக்கப்பட்ட ரொட்டி துண்டுகளில் ஜாமையும் வெண்ணெயையும் கத்தியால் சீராய் தடவிக்கொண்டிருந்த பிரகாஷ் விழுக்கென்று தலையை உயர்த்தி எதிரே வாரப்பத்திரிகை ஒன்றை புரட்டி கொண்டிருந்த வசந்த கோபாலை ஏறிட்டான். இருவரும் சக இன்ஜினியர்கள். கான்ட்ராக்டர் கோர்தன் குரல் மாதிரி இல்லை? ஆமா ஆமா, அவனோட குரல் தான். இன்னுமா அவன் ஆசைக்கு போகல? வார பத்திரிகையை டேபிளின் மீது வீசிவிட்டு வாசற்கதவை நோக்கி நடந்தான் வசந்த கோபால். கதவின் தாழ்பாலை அலட்சியமாக தட்டி கதவுகளை விரிய வைத்தான். வாசற்படியில் கோர்தன் நின்றிருந்தான். தலையை சுற்றிய காப்பித்தூள் நிற மஃப்ளர், வலது கையில் டார்ச், இடது கையில் ஒரு தோல் பை, திறந்த வாயில் பனிப்புகை. அந்த குளிரிலும் அவன் முகம் வியர்த்திருந்தது. என்ன கோர்தன்? ஹிந்தியில் கேட்டான் பிரகாஷ். அவன் மராட்டியும் இந்தியும் கலந்த கதம்ப மொழியில் தம்பாவை மென்றபடி மணிப்பிரவாளமாக பேச ஆரம்பித்தான். பிரகாஷ் சாஹேப், சாயந்திரம் கட்டி முடிச்ச கீழ்ப்பக்க அணையோட மதகு பகுதி திரும்பவும் தண்ணியில பிச்சு கிச்சு போயிடுச்சு. பேருக்கு ஒரு கல்லு கூட நிக்கல. கம்ப்ளீட்டா எல்லாமே வாஷ் அவுட். வசந்த கோபாலும் பிரகாஷும் ஒரு சேர திடுக்கிட்டு போய் ஒருவரை ஒருவர் அதிர்ச்சியோடு பார்த்து கொண்டார்கள். அந்த கீழ்ப்பக்க அணையின் மதகு பகுதி இப்படி பீத்து கொண்டு போவது இது ஏழாவது தடவை. பிரகாஷ் எரிச்சல் பட்டான். அடுத்தடுத்து ஏன் மதகு இப்படி உடைகிறது? அத்தனையும் கருங்கல் சிமெண்ட் கலந்த இரும்பு கலவை. அஸ்திவாரமும் முன்னை காட்டிலும் ஆழமாக எடுத்திருக்கு. வாட்டர் ஃப்ளோயிங் கெப்பாசிட்டியும் துல்லியமாக கணக்கிட்டு செமத்தியா தானே பிளான் போட்டோம். வெண்ணையும் ஜாமும் தடவப்பட்ட ரொட்டி துண்டுகளை குளிரில் விரைக்க விட்டுவிட்டு குவார்ட்டர்ஸை பூட்டி கொண்டு போர்ட்டிகோவில் நின்றிருந்த ஜாவாவில் பிரகாஷும் வசந்தகோபாலும் ஐக்கியமாயினர்.
பிஇ முடித்த கையோடு அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளத்தில் ஒரு நாள் கூட சிக்க விடாமல் வசந்த கோபாலின் கையில் அசோக சிங்கமுத்திரை பளிச்சிடும் அப்பாயின்மெண்ட் ஆர்டரை திணித்து நாசிக்கு பக்கத்தில் சிந்திகால் கிராமத்திற்கு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் பாயும் கோதாவரியினின்றும் கோபித்து கொண்டு பிரிந்த ஒரு கிளை நதியின் குறுக்கே கட்டப்பட்டு வரும் ஒரு சின்ன அணையை நிர்ணயிக்க சொல்லி உத்தரவிட்டது அரசாங்க அணை கட்டும் போர்டு. பிரகாஷ் அங்கே ஏற்கனவே இன்ஜினியராக இருந்தான். இருவரும் தமிழர்களாகவே உடனே நண்பர்களாக ஆகிவிட்டனர். ஜாவாவை மௌனமாக்கினான் பிரகாஷ். மதகு பக்கமாய் இறங்கி நடந்தார்கள் இருவரும். மதகை நெருங்க நெருங்க அவர்களுக்கு கோர்தன் சொன்னது உண்மைதான் என்பதற்கான அறிகுறிகள் தெரிந்தன. நேற்றைக்கு இரவு பூதாகாரமாய் தெரிந்த மதகுச் சுவர் இன்றைய வினாடியில் சுத்தமாய் காணாமல் போயிருந்தது. அடங்கியபடி ஓடிக்கொண்டிருந்த கோதாவரி மதகை பிளந்து எறிந்துவிட்ட சந்தோஷத்தில் கொஞ்சம் சத்தம் போட்டு பாய்ந்து கொண்டிருந்தாள். நாம எங்க தப்பு பண்றோம்? போர்டு கமிட்டி இந்த வாட்டி நம்ம செமத்தியா வாங்க போறோம் என்றான் வசந்தகோபால். பிரகாஷ் சிந்தனையுடன் கூறினான். கோர்தன் உன்னை அடிக்கடி சொல்லிட்டே வரான், இந்த மதகு சரியாக வரணும்னா ஏதாச்சும் ஒரு நரபலி கொடுக்கணுமா போன தடவையே சொன்னான். நான்சென்ஸ் என்றான் வசந்தகோபால். நான் கூட அதை முதல்ல நம்பல வசந்தகோபால், ஆனால் இப்போ நம்புறேன். புதுசாக ஒரு வீடு கட்டினாலே ஒரு பூசணிக்காயை வெட்டி குங்குமம் பூசுகிறோம். கோடிக்கணக்கான ரூபாயை செலவழித்து கோட்டை மாதிரி கட்டியிருக்கிற இந்த அணைக்கு ஒரு பலி வேண்டாமா? வசந்தகோபால் திகைத்தான். அப்போ நரபலி கொடுத்தா இந்த அணையோட மதகு சரியா வரும்னு நீங்க நம்புறீங்களா பிரகாஷ்? முதல்ல நான் நம்பலை, ஆனா இந்த வினாடி நான் நம்புறேன். அதற்கு ஏற்பாடும் பண்ண போறேன். பிரகாஷ் உறுதியான குரலில் கூறிவிட்டு மோட்டார் பைக்கை நோக்கி திரும்பினான். இப்போதாவது இதுக்கு ஒத்துக்கிட்டீங்களே சாஹேப், இனி மற்றதை நான் கவனிச்சுக்கிறேன். பிரகாஷ் முகத்தில் ஆர்வமும் வசந்த கோபாலின் முகத்தில் பயமும் ஆரோகணித்திருக்க கையை சொடுக்கி உற்சாகமாய் சொன்னான் கோர்தன். பிரகாஷ் பேச்சில் குறுக்கிட்டான். நரபலினா யாரை தர்றது? ஆணா பெண்ணா குழந்தையா? கோர்தன் புகையிலை காம்பை கடைவாயில் வைத்து கடித்து மென்றபடியே சொன்னான். யாரை வேணும்னாலும் தரலாம், ஆனா வாலிப வயசா இருக்கணும். நான் ஆளெல்லாம் பார்த்து ரெடி பண்ணி வச்சுட்டேன் சார். பிரகாஷே அயர்ந்து போனான். யார் அது?
சாலி, பாகல் சாலி. கோர்தன் குரூரமாய் புன்னகைத்தான். வசந்த கோபாலுக்கு தூக்கி வாரி போட்டது. சாலி, அந்த பெண்ணா? அப்பாவும் அம்மாவும் ஒரு விபத்தில் போன அதிர்ச்சியை தாங்க மாட்டாமல் மூளை பிசகி போய் பைத்தியமாய் பல்லிழித்து பஸ் ஸ்டாண்டிலும் அணைக்கட்டு பகுதியிலும் சுற்றி சுற்றி வருவாளே, அந்த பெண்ணா? பிரகாஷ் கோர்தனை பார்த்து புன்னகைத்தான். கோர்தன், நீ ரொம்பவும் கெட்டிக்காரன். முன்னேற்பாடா எல்லாத்தையும் முடிச்சு வச்சிருக்க. Good good. ஒரு நல்ல உயிரை பலி கொடுக்கறது தான் பாவம். பைத்தியமான பொண்ணு தானே, அவளுக்கும் இது ஒரு விடுதலை, நமக்கும் காரியம் ஆனா போல தான். வசந்த கோபால் முகத்தில் திகில் அப்பிக்கொண்டது. ப்ளீஸ் பிரகாஷ், வேண்டாம், இந்த நரபலி எல்லாம் வேண்டாம். மதகையை கன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியலன்னு போர்டுக்கு எழுதி கொடுத்துட்டு நாம் பின்வாங்கிக்கலாம். உயிரோட பலி தர்றது ரொம்பவும் பாவம். வெளியே தெரிஞ்சால் கிரிமினல் கேஸ் ஆயிடும். பிரகாஷ் சிரித்தான். வசந்தகோபால், நீங்கள் ரொம்பவும் பயப்படுறீங்க. பல லட்சக்கணக்கான மக்களுக்கு உதவ போகிற இந்த அணையை கட்டி முடிக்கிறதுக்காக ஒரு உயிரை, அதுவும் ஒரு பைத்தியக்காரி உயிரை பலி தரதுல ஒரு தப்பும் இல்லை. கோர்தன் தொண்டையை செருமிக் கொண்டு பேசத் துவங்கினான். சாஹேப், இந்த நரபலியை பற்றி உங்களுக்கு அதிகம் தெரியாததுனால நீங்கள் ரொம்பவும் பயப்படுறீங்க. இங்கெல்லாம் இது ரொம்பவும் சகஜம். புதுசாக காளி கோயில் கட்டினாலும் சரி, பெருசாக ஃபேக்ட்ரி கட்டினாலும் சரி, காதும் காதும் வச்ச மாதிரி ஒரு பலி கொடுப்பாங்க. பலி தராமல் போனால் ஒரு உயிருக்கு பதிலாக பல உயிரை அந்த தெய்வம் எடுத்துக்கும்னு சொல்வாங்க. அடுத்த மாதம் ஒரு பௌர்ணமி தினம். ஓய்வான மத்தியான நேரத்தில் கோர்தன் திடீரென்று வந்தான். முகத்தில் கொஞ்சம் பரபரப்பு, பதட்டம் தெரிந்தது. சாஹேப், இன்னைக்கு ராத்திரி பதினோரு மணிக்கு காரியத்தை முடிச்சிடலாம்னு பார்க்குறேன். அன்னைக்கு பகவான் தாசும் வரதா சொன்னான். படித்து கொண்டிருந்த தினசரியை மடித்து வைத்துவிட்டு பிரகாஷ் கோர்தனை தன் அருகே அழைத்தான். கிசுகிசுத்த குரலில் சொன்னான், கோர்தன், விஷயம் வெளியே தெரியக்கூடாது. பகவான் தாஸ் உன்னோட நம்பிக்கைக்கு பாத்திரமான ஆள் தானே? ஆமா சாஹேப். ஆமா, காரியத்தை எப்படி முடிக்க போற? அது ரொம்பவும் சுலபம் சாஹேப். குரங்குக்கு வாழைப்பழம்னா எப்படி இஷ்டமோ அதே மாதிரி அந்த பைத்தியம் சாலிக்கும் வாழைப்பழம்னா உயிர். ஒரு சீப்பு வாழைப்பழம் போதும், அணைக்கட்டுக்கு என்ன, இமயமலை உச்சி கூட வருவா. அணைக்கு கூப்பிட்டு போய் சமயம் பார்த்து காலை வாரிவிட வேண்டியது தானே. மறுநாள் காத்தால பாடி கிடச்சிடும். சரி சரி, எப்படியோ காரியத்தை சுலபமாக முடிச்சா சரிதான்.
இரவு மணி பதினொன்று. காலடி காலடியில் அணைக்கட்டு பகுதி. ஹோவென்று தண்ணீரின் இரைச்சல் கேட்டு கொண்டிருந்தது. இந்த விஷயத்திலே உங்களுக்கு அவ்வளவா உடன்பாடு இல்லைன்னு நினைக்கிறேன் என்றான் பிரகாஷ் வசந்த கோபாலிடம். வெகு நேரமாக அவன் பேசாமல் நின்றிருந்ததே காரணம். பிரகாஷ் மறுபடியும் ஏதோ சொல்ல வாயெடுப்பதற்குள் காலடி யோசை கேட்டு திரும்பினான். கோர்தன் கூடவே பகவான் தாஸ். என்ன கோர்தன்? ஆவலாய் அவனை நெருங்கினான் பிரகாஷ். கோர்தன் முகம் இருளச் சொன்னான். அந்த பைத்தியம் சாலியை காணல சாஹப். என்னது காணலியா? ஆமாம் சாஹேப், இந்த ஊரை விட்டே போயிடுச்சுன்னு சொல்றாங்க. ஊரை விட்டா? அதை யாரு? நான் தான் பிரகாஷ் அனுப்பினேன், அமைதியாக சொன்னான் வசந்த கோபால். என்ன நீங்களா? ஆமாம், அதோட உறவுக்காரங்க கிட்ட வேற ஏதோ கதை கட்டி அதை வெளியூருக்கு அழைத்து போகும்படி சொல்லிட்டேன். தகுந்த துணையோடு போதுமான பணம் கொடுத்து. பிரகாஷின் ரத்தம் கொதித்தது. யூ யூ என் ஏற்பாடு மொத்தத்தையும் கெடுத்துட்டியேடா ராஸ்கல்! குபீர் என்று பாய்ந்தான் அவன் மீது. வசந்த கோபால் இரண்டு அடிதான் நகர்ந்திருப்பான். பிரகாஷ் உருண்டான் பாதாளத்துக்கு. அணைக்கட்டின் பேய் வாய் அவனை ஆசையுடன் வாங்கி அமுக்கிக் கொண்டது. அதற்கடுத்த மாதத்தில் ஒரு நாள் வசந்தகோபால் பெருமூச்சுடன் சொல்லிக் கொண்டிருந்தான் கோர்தனிடம், நீ சொன்ன நரபலி சமாச்சாரம் பொய்யோ மெய்யோ, ஆனா பிரகாஷோட உயிர் தியாகத்துக்கு பிறகு அந்த மதகு பகுதி இடிந்து விழல, பலமா நிற்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்தது நரபலி? இந்த காலத்தில் கூட இந்த மாதிரி மூட நம்பிக்கைகளில் மக்கள் ஆழும்போது, அதுவும் படித்தவங்களே ஆழும்போது அது ஒரு ரொம்பவே கசப்பான உணர்வாக இருக்குது இல்லையா? ஆனால் கதை ஆசிரியர் இதில் எப்படி ஒரு ட்விஸ்ட்டு வச்சு ஒரு ஆச்சரியமான விஷயமாக இதை மாற்றிட்டார் இல்லையா? எனக்கு பிடிச்ச மாதிரியே உங்களுக்கும் இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வாரம் மற்றும் ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சந்தோஷமாக இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க. பாய்.